இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பல்கலைக்கழகத்தினுடைய பெயரை சொல்லி நீங்கள் எல்லாம் பேசியிருக்கிறீர்கள் ஆனால் நான் பெயரை சொல்லி அந்த பெயருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை ஏனென்றால் எங்களை எல்லாம் ஆளாக்கியவர் அவர் அந்த உணர்வோடு அந்த பெயரை தவிர்த்து சென்னையில் ஒரு மாணவி மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கொடம் என்பது மாபெரும் கொடூரம் அதை யாராலும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது இது குறித்து இந்த அவையில் நம்முடைய ஜெகன்மூர்த்தி அவர்கள் வேல்முருகன் அவர்கள் ஈஸ்வரன் அவர்கள் சதன் திருமுலைக்குமார் அவர்கள் கே மாரிமுத்தவர்கள் நாகேமாலி அவர்கள் சிந்தனை செல்வன் அவர்கள் எம் ஆர் காந்தி அவர்கள் ஜி கே மணி அவர்கள் செல்வ அவர்கள் உதயகுமார் அவர்கள் கருத்துக்களை எல்லாம் இங்கே எடுத்து பேசியிருக்கிறீர்கள் இது குறித்து இந்த அவையில் உண்மையான அக்கறையோடு பல உறுப்பினர் பேசியிருக்கிறீங்க இதை பயன்படுத்தி இந்த ஆட்சி மேலே தவறான நிலத்தை உருவாக்குவதற்காகவும் சில உறுப்பினர்கள் பேசியிருக்கிறீங்க சிலர்ல ஒரு உறுப்பினர் பேசியிருக்கிறார் யாருக்கு எந்த நோக்கம் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண் அந்த பெண் பக்கம் நின்று அவருக்கு சட்டப்படி நியாயம் பெற்று தரக்கூடிய காரியத்தை தவிர தமிழ்நாடு அரசுக்கு எந்த நோக்கமும் இல்லை என்பதை தெளிவா உறுதியா ஆணித்தரமா முதலையே நான் சொல்லிக்க குற்ற குற்றம் நடந்த பிறகு ஒருவேளை குற்றவாளியை உடனடியாக கைது செய்யாமல் விட்டு இருந்தா அல்லது குற்றவாளியை காப்பாற்ற முடிவு செஞ்சிருந்தாலோ அரசை நீங்கள் குறை சொல்லலாம் ஆனால் சில மணி நேரத்துக்குள்ளே குற்றவாளியை கைது செஞ்ச பிறகும் குற்றம் சம்பந்தப்பட்ட எல்லாம் திரட்டின பிறகும் அரசை குறை சொல்கிறது அரசியல் ஆதாயத்துக்கு அனைத்தவர உண்மையான அக்கறையோடு செயல்படுகிறது இல்லை என்பதை இந்த மாமன்றத்தில் நான் பதிவு செய்கிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே இருபத்தி நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிற்பகல் சென்னை மாணவி ஒருவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில கோற்றுப்புறம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு உடனடியாக தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டுச்சு மறுநாள் காலையிலே இந்த சம்பவத்துல ஈடுபட்ட குற்றவாளி ஞானசேகரன் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார் இது காவல்துறை எடுத்த துரிதமான சரியான நடவடிக்கை இருந்தாலும் எதிர்கட்சி என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்க முதல் தகவல் அறிக்கை கசிந்தது தொடர்பாக பேசுறாங்க அதுக்கு காரணம் யாரு ஒன்றிய அரசின் கீழ் செயல்படுகிற என்ஐசி நேஷனல் இன்ஃபர்மேட்டிக் சென்டர் தேசிய தகவல் மையம் அது நம்ம காவல்துறையால் உடனடியாக சுட்டி காட்டப்பட்டு அதற்கு பின்னால் அந்த தொழில்நுட்ப கோளாறும் சரி செய்யப்பட்டிருக்கிறது அது தொடர்பாக அந்த அந்த அமைப்பும் நிறுவனமும் விளக்கம் கொடுத்து கடிதமும் எழுதியிருக்கிறாங்க இருந்து கடிதமும் எழுதியிருக்கிறாங்க அடுத்து பாதுகாப்பு இல்லை கேமரா இல்லை ஒத்தாம் பொதுவாக சொல்கிற குற்றச்சாட்டும் உண்மை இல்லை சம்பவம் நடந்த வளாகத்தில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த கண்காணிப்பு கேமராக்கள் உதவியோடு தான் குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார் மூன்றாவது குற்றச்சாட்டு முதல் தகவல் அறிக்கை வெளியானதை வச்சுட்டு யார் அந்த சார் அப்படின்னு கேட்குறீங்க உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி நியமிக்கப்பட்ட சிறப்பு குழு தான் இப்போ இந்த புகாரை விசாரிக்கிறாங்க கைது செய்யப்பட்ட குற்றவாளி குண்டர் சட்டத்தின் கீழ் திரையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் இந்த புலன் விசாரணையில் வேறு யாராவது குற்றவாளி இருக்காங்களான்னு தெரிய வந்தா அது யாராக இருந்தாலும் சரி மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் அது யாராக இருந்தாலும் சரி அவங்க மேலே தயவு இல்லாம இல்லாமல் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும் இதை இந்த அவைக்கு நூறு சதவிகிதம் உறுதியோடு நான் சொல்லிக்கொள்றேன் அதில் எந்த மாற்றம் கிடையாது அது மட்டும் இல்லை இன்னும் முக்கியமானது இந்த வழக்கில் விரைந்து விசாரணை மேற்கொண்டு அறுபது நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிக்கையும் தாக்கல் செய்யப்படும் அதோடு சிறப்பு நீதிமன்றம் மூலம் இந்த வழக்கை விரைந்து விசாரிக்க அனைத்து முயற்சிகளையும் அரசு எடுத்து குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைப்பதை உறுதி செய்யும் என்பதை இந்த அவைக்கு நான் மீண்டும் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நான் எதிர்கட்சிகளை கேட்க வரும்போது யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுறீங்க உண்மையாக உங்கள்கிட்ட அதுக்கு இருந்தா இருந்தால் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பு புலனாய்வு கேட்டுக்கொண்டது கொடுங்க அதை சொல்லுங்க ஆதாரம் இருந்தா அதை யார் தடுக்க போறான் அதை விட்டுட்டு ஒரு மாணவி சம்பந்தப்பட்ட சென்சிட்டிவான வழக்கில் பிஎன் விளம்பரத்துக்காக குறுகிய அரசியல் லாபத்துக்காக மலிவான செயலை மீண்டும் மீண்டும் ஈடுபட வேண்டாம்னு உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன் இந்த அரசை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கும் இந்த ஒரு சம்பவத்தை வச்சு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் இருக்கிறது போல ஒரு சதி தோற்றத்தை உருவாக்க பல முயற்சி செய்கிறாங்க நான் நிச்சயமாக சொல்கிறேன் இது மக்கள் மத்தியில் நிச்சயமாக ஈடுபடாது ஏன்னா நமது அரசு வந்ததிலிருந்து இருந்து பார்த்துருக்கீங்க பெண்கள் பாதுகாப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் பெண்கள் எதிரான குற்றங்களை எவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் குறிப்பாக பெண்களுக்கு எதிரான வழக்கில் எண்பத்தாறு விழுக்காட்டுக்கு மேல அறுபது நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு பள்ளிகள் கல்லூரிகள் பொது இடங்களில் பெண்கள் பாதுகாப்பு பற்றி ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறோம் சத்யா என்ற பெண்ணை ரயில் முன்ன தள்ளிவிட்டு கொலை செஞ்ச வழக்கில் மிக குறுகிய காலத்தில் உச்சவற்ற தண்டனையாக தூக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்துருப்பதோ இந்த அரசு தான் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான குற்றங்களுக்கு எதிராக இந்த அரசு எடுத்து ஒரு நடவடிக்கைகளை பாராட்ட மனம் இல்லைன்னாலும் பரவாயில்ல வீண் வழியை சுமத்தாமல் இருந்தால் அதுவே போகும் மாண்புமை நீதிமன்றமே எதிர்கட்சி வழக்கறிஞர் பார்த்து பெண்களின் பாதுகாப்பு தொடர்பான உண்மையான அக்கறையோடு செயல்படுறதை விட்டுட்டு இந்த வழக்கில் ஏன் அரசியல் கணத்தோடு செயல்படுங்கன்னு கேட்டு தான் நான் இங்கே நினைவுப்படுத்துகிறேன் நீதிமன்ற அறிவுரையை பின்பற்றி வீண் அரசியலை தவிர்த்தால பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுப்பதற்கு அது பேருதிகளுக்கு இருக்கும்னு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் இன்றைக்கி தமிழ்நாடு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு மாநிலமாக திகழுது இந்த அரசு அமைஞ்சதுலேருந்து நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய தொடர் நடவடிக்கைகள் தான் இதுக்கு காரணம் இது தொடர்பான ஒரு புள்ளி விவரத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான முதல் பத்து மாநகரங்களில் நம்ம கோவையும் சென்னையும் இருக்கு பெண்கள் அதிகம் பேர் வேலைக்கு செல்லும் மாநிலம் தமிழ் தமிழ்நாடு தான் முன்னிலையில் இருக்கு பத்து லட்சத்துக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை உள்ள சில சிறிய நகரங்களில் திருச்சி வேலூர் ஈரோடு சேலம் திருப்பூர் ஆகிய ஐந்து நகரங்களும் முதல் தரவரிசையில் பாதுகாப்பான நகரங்களாக இருக்கு சென்னை மாணவி விவகாரத்தில் மட்டும் இல்லாமல் எந்த பாலியல் வன்கொடுமை பாலியும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்த்ததும் இல்லை விலகி நிற்கிறதும் இல்லை மனசாட்சி இல்லாமல் பெண்களையும் பாதுகாவலர்கள் மாதிரி பேசுகிறவங்க கடந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாட்சியில் என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க கொஞ்சம் நினச்சி பாருங்க பொள்ளாச்சியில் நடந்தது ஒரு சம் ஒரு பெண் சம்பந்தப்பட்ட பாலியல் குற்றம் இல்லை தொடர்ச்சியாக பல பெண்களுக்கு பாலியவன் கொடுமை ரெண்டு வருஷமாக நடந்திருக்கு ஒரு கும்பல் செஞ்சுட்டு வந்திருக்கு அன்றைய அதிமுக ஆட்சி எந்த நடவடிக்கை எடுக்கல சிபிஐ கிட்ட இந்த வழக்கு போன பிறகுதான் உண்மையாக உண்மையெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துச்சு பாதிக்கப்பட்ட பல பெண்களில் ஒருவர் தனக்கு நேர்ந்த கொடுமையை பற்றி தன்னோட அண்ணன் கிட்ட பிரச்சனைக்குரிய நான்கு பேரையும் அவரே பிடித்து கொண்டு வந்து பொள்ளாச்சி டவுன் காவல் நிலையத்தை ஒப்படைக்கிறார் பாலியல் கொள்ள ஆபாசமாக பட்டமெடுக்கல் செயின் பறிப்புன்னு புகார் கெடுதார்கள் வீடியோக்கள் செல்ஃபோன் செல்ஃபோன்கள் ஆகியவற்றை நான்கு குற்றவாளிகளையும் இவங்க ஒப்படைக்கிறாங்க இதனை பெற்றுக்கொண்ட போலீஸார் வழக்கு பகுதியில் எல்லோரையும் விடுவிச்சுறாங்க இதுதான் அன்றைய முதல்வர் சார் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு லட்சம் அது மட்டுமா பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரை அப்படியே குற்றம் செஞ்சவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க அந்த புகாரை குற்றம் யார் செஞ்சதுக்காக அவங்கள்ட்டே கொடுத்துட்டாங்க இதை எதிர்த்தது அதிமுக பிரமுகர் பார் நாகராஜன் பாதிக்கப்பட்ட பெண்ணோட அண்ணனை தாக்குகிறார் அந்த புகார் மேலே நடவடிக்கை எடுக்காத அரசு தான் அதிமுக அரசு பிரச்சனை பெருசாக தெரிஞ்சதும் இதில் சம்பந்தப்பட்ட முக்கிய நபரான திருநாவுக்கரச கைது செய்யாமல் ஏதோ மூணு பேரை கைது பண்ணி கணக்கை முடிக்க பார்த்தாங்க ஆனால் சிபிஐ விசாரணையில் பொள்ளாட்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக பிரமுகராக தான் நடத்தப்பட்டது தெளிவாக சொல்லிடுறாங்க இவங்களை காப்பாற்றுறதுக்காக தான் இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி